பிப்ரவரி 6 ஹெல்த்டெக் டோஸ்க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போலாம் மெடிக்கல் ஃபீல்ட்ல ஏஐன்ற வார்த்தை தான் ஹாட் டாபிக். ஆனா இந்த பெரிய பெரிய ஹெட்லைன்ஸ்க்கு பின்னாடி நிஜமாவே என்னதான் நடக்குது? ஏஐங்கிறது வெறும் ஹைப்பா, இல்ல உண்மையிலேயே மருத்துவத்தோட எதிர்காலத்தை மாத்த போற ஒரு சக்தியா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஏஐனா ஏதோ ஃபியூச்சர்ல வரப்போற டெக்னாலஜின்னு நீங்க நினைச்சா அது தப்பு. அது ஏற்கனவே நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்ல நல்லாவே பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. ஸ்டான்ஃபோர்ட் ஹார்வர்ட் ரிப்போர்ட் சொல்ற மாதிரி ஆபத்துல இருக்கிற பேஷண்ட்ஸை கண்டுபிடிக்கிறதுல இருந்து டாக்டர்ஸோட வேலைய குறைக்கிறது வரைக்கும் AI திரைக்கு பின்னால ஒரு அமைதியான புரட்சியே செஞ்சுட்டு இருக்கு.
இததான் இன்னைக்கு நாம கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. ஏஐயோட வாக்குறுதிகளுக்கும் நிஜமான பயன்பாட்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. நாம பேப்பர்ல படிக்கிறதும் நியூஸ்ல பாக்குறதும் நிஜத்துல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது?
சரி, வாங்க முதல்ல இந்த டெக்னாலஜியோட பாசிட்டிவ் சைட பார்க்கலாம். AI supporters பார்வையில மருத்துவத்துல என்னெல்லாம் மேஜிக் பண்ண முடியும், அதோட சாத்தியங்கள் என்னென்னு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
பொதுவா மருத்துவங்கிறது ஒரு அனுபவமிக்க டாக்டரோட தனிப்பட்ட திறமை மாதிரி இருந்துச்சு. ஆனா AI அத ஒரு துல்லியமான சயின்ஸா மாத்திட்டு வருது. அதாவது ஒரு டாக்டரோட அனுபவத்தோட சேர்த்து கோடிக்கணக்கான டேட்டாவோட பவரையும் யூஸ் பண்ணி வெறும் யூகங்கள் இல்லாம உண்மைகளின் அடிப்படையில முடிவெடுக்க உதவுது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் வேணுமா? இந்த நம்பரை பாருங்க, 0.97. இது என்னன்னா ஆஸ்டியோபொரோசிஸ், அதாவது எலும்பு அடர்த்தி குறைவு நோயை கண்டுபிடிக்கிறதுல ஏஐயோட துல்லியம். 100 பேர்ல 97 பேருக்கு நோய் இருந்தா கரெக்டா கண்டுபிடிச்சிடும். மனுஷங்க மிஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயத்த கூட AI புடிச்சிடும். இது சாதாரண விஷயம் இல்ல.
ஏஐங்கிறது வெறும் நோயை கண்டுபிடிக்கிற ஒரு டூல் மட்டும் இல்ல, அது ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி. நோய்களை பத்தின நம்ம புரிதலையே அது மாத்துது. உதாரணத்துக்கு குறைப்பிரசவம்னா எல்லாம் ஒண்ணுன்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா AI அதுல பல வகை இருக்குன்னு பிரிச்சு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, உங்க ஹெல்த் ரெக்கார்ட்ல வர்ற சின்ன சின்ன மாற்றங்களை வச்சே உங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன ரிஸ்க் வரலாம்னு கூட அது கணிச்சு சொல்லும்.
சரி, இப்ப நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா நிஜத்துல இது அவ்ளோ சுலபமா? ஏஐ சந்தேகப்படுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹைப்க்கு பின்னாடி நிறைய நிஜமான சவால்கள் இருக்கு.
லேப்ல டெஸ்ட் பண்ணும்போது AI ஒரு கிங் மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஆனா ரியல் ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லையே, அது ஒரு போர்க்களம் மாதிரி. டாக்டர் அளவுக்கு திறமைன்னு சொல்ற AI கூட நிஜ உலகத்துல தடுமாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கு ட்ரைனிங் கொடுத்த டேட்டா ரொம்ப கண்ட்ரோல்டான சூழ்நிலையில எடுத்தது. நிஜ உலகத்துல இருக்கிற குழப்பம் அதுக்கு தெரியாது.
யோசிச்சு பாருங்க, ஒரு AI வந்து இந்த பேஷண்ட்டுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லுது. ஆனா ஏன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியல. நீங்க ஒரு டாக்டரா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு பேரு தான் பிளாக் பாக்ஸ் பிரச்சனை. காரணம் தெரியாம ஒரு விஷயத்தை எப்படி நம்புறது? நம்பிக்கை இல்லாம எப்படி ஒரு சிகிச்சையை ஆரம்பிக்க முடியும்?
சூப்பரான சாஃப்ட்வேர் மட்டும் இருந்தா போதுமா? அது வேலை செய்ய ஹார்ட்வேர் வேணாமா? ஏஐய ஒரு மூளைன்னு வச்சுக்கிட்டா அதோட கண்ணு, காது, கை, கால் எல்லாமே கேமரா, சென்சார், மருந்து மாதிரி விஷயங்கள் தான். இந்த கருவிகள் எல்லாமே மூளை மட்டும் தனியா என்ன பண்ண முடியும்?
AI ஒரு கண்ணாடி மாதிரி, நாம எதை காட்டுறோமோ அதான் அதுல தெரியும். நாம கொடுக்கற டேட்டாவே ஒரு பக்கச்சார்பா இருந்தா ஏஐயோட ரிசல்ட்டும் அப்படிதானே இருக்கும். இதனால ஏற்கனவே நம்ம சமூகத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரொம்ப பெரிய பொறுப்பு. ஓகே, பிரச்சனைகளை பத்தி நிறைய பேசிட்டோம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு பார்க்கலாம். இந்த ஹெல்த் டெக் துறை எப்படி இந்த சவால்களை எல்லாம் தாண்டி இன்னும் பிராக்டிக்கலா மாறிட்டு இருக்கு? இதோட பெயர் நிஜ உலக சான்றுகள், அதாவது ரியல் வேர்ல்ட் எவிடன்ஸ். லேபுக்கு வெளிய நிஜ வாழ்க்கையில ஒரு மருந்தோ சிகிச்சையோ எப்படி வேலை செய்யுதுன்னு பாக்குறது தான் இது. உதாரணத்துக்கு, ஒரு மருந்து லேப்ல சூப்பரா வேலை செய்யலாம். ஆனா நிஜத்துல மக்கள் அதை சரியா சாப்பிடுறாங்களா, அதனால என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருது, இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்றது தான் RWE.
இது வெறும் பேச்சோட நிக்கல. இந்த சார்ட்டை பாருங்க. மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம வீட்ல இருந்தே கிளினிக்கல் ட்ரையல்ஸ்ல பங்கெடுக்கிற முறை, அதோட வளர்ச்சி எவ்வளவு வேகமா இருக்கு பாத்தீங்களா? இது ஒரு பெரிய ஷிஃப்ட். ஆராய்ச்சியோட மையம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம வீட்டுக்கு மாறிட்டு இருக்கு.
இப்போல்லாம் டேட்டா எங்கிருந்து வருது? ஹாஸ்பிட்டல்ல இருந்து மட்டும் இல்ல, நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் வாட்ச், மொபைல் ஆப்ஸ்ல இருந்தெல்லாம் தான். இது அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது குடுக்குற ரிப்போர்ட் மாதிரி இல்ல, 24 ஹவர்ஸும் நம்ம ஹெல்த் மானிட்டர் பண்ற ஒரு பர்சனல் டைரி மாதிரி. இதனால பேஷண்ட் தான் ட்ரீட்மெண்ட்டோட ஹீரோவா மாறுகிறார்.
எவ்ளோ பெரிய டெக்னாலஜியா இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி ஈஸியா இல்லைன்னா வேஸ்ட். அதுக்கு தான் இந்த ஹியூமன் சென்டர்ட் டிசைன். சிம்பிளா சொல்லணும்னா, டெக்னாலஜிய மனுஷங்களுக்காக, அவங்களுக்கு புரியற மாதிரி, அவங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி உருவாக்குறது. மக்களுக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிறதுல ஆரம்பிச்சு, அவங்க கிட்டயே டெஸ்ட் பண்ணி கடைசியா ஒரு நல்ல சொல்யூஷனை கொடுக்கறது.
சோ இவ்ளோ நேரம் நம்ம பேசினதுல இருந்தே என்ன தெரியுது? AI வந்து டாக்டரை ரீப்ளேஸ் பண்ண போறதில்ல. அது ஒரு கோ பைலட் மாதிரி. ஒரு பைலட்டுக்கு எப்படி ஒரு சூப்பரான கண்ட்ரோல் பேனல் உதவுமோ, அதே மாதிரி டாக்டர்ஸோட திறமைய பல மடங்கு அதிகப்படுத்த தான் AI வந்திருக்கு.
இந்த கோட்ல சொன்ன மாதிரி நம்மளோட முக்கியமான வேலை என்னன்னா, இந்த டெக்னாலஜி மனுஷனோட இடத்த புடுங்காம அவனோட முடிவெடுக்கிற திறமைய இன்னும் அதிகப்படுத்துதான்னு பாத்துக்கிறது தான்.
சரி, கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி. AI டேட்டாவை அனலைஸ் பண்ணும், நோயை கண்டுபிடிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா ஒரு பேஷண்ட் பயத்துல இருக்கும்போது அவங்க கைய புடிச்சு ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேச முடியுமா? டாக்டர் பேஷண்ட் உறவுல எது எப்போதுமே மனுஷங்க கிட்ட மட்டும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்க? நன்றி.